ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் கடைசி நாள் 7வது நாள் எடுத்தது திருக்கல்யாணத்தன்னைக்கு. வீட்டில் சாமி கும்பிட்றவங்க வந்து 6 மணிக்கு மேலே சாமி கும்பலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. படையலெல்லாம் படைச்சு கல்யாண சாப்பாடு பந்தி விருந்து இல்லைன்னா தயிர் சாப்பாடு அந்த மாதிரி பண்ணி வச்சு படையல் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் வந்து சரி கல்யாண சாப்பாடு விருந்து மாதிரியே படையல் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா பாயாசம் ரெடி பண்ணிட்டு அப்படியே சைடில் வந்து பொரியல், குழம்பு, புளிக்குழம்பு, 2 பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை, பாயாசம், அப்படம்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாகவே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அம்மா இருக்காங்க அப்படிங்கிறனால குட்டீஸ் ரெண்டு பற்றி அம்மா பார்த்துப்பாங்க, நம்ம சமையல் வேலை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்து நான் வந்து வேலையை அந்த அன்றைக்கி பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு வேலையை யோசிச்சு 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 செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா டேஸ்ட்டும் பார்க்கக்கூடாது, அது மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு குட்டீஸ்க்கெல்லாம் காரம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3, 3:30க்கெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சில்லி போகிறக்காக காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா பொடி போட்டு கலந்து வச்சுட்டேன். காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். பருப்புக்கு உப்பு பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எல்லாத்துக்குமே வந்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். பொரியலுக்குமே வந்து வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி வச்சு எல்லாமே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சனால எனக்கு ஒரு 2 to 3 ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் எல்லாம் முடிக்கிற கரெக்டாக இருந்துச்சு. நான் செய்ய செய்ய அம்மா வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன்னா எப்படித்தான் வந்து அம்மாங்கெல்லாம் இந்த புடவை கட்டிட்டு சமைக்கிறாங்கன்னே தெரியல. எனக்கு அதுக்கப்புறம் கட்டுறக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் புடவை கட்டிட்டு தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சிம்பிளான புடவை. ஏன்னா இதை கட்டிட்டு எனக்கு வேலை செய்யறதுக்கு எனக்கு போதும் போதும்னு இருந்துச்சு. பட் அம்மாக்கெல்லாம் நினச்சாலே ரொம்ப கஷ்டம் தான். எப்படி தான் வந்துட்டு 24 மணி நேரம் புடவையோடயே இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படமே வந்து பொரிச்சு வச்சாச்சு. முக்கால்வாசி வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு அப்படியே முடிச்சிட்டு இருந்தேன். அப்படம் பொரிச்சிட்டு அதே எண்ணெயில் அப்படியே சில்லி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படம் பொரிச்சு வச்சாச்சு. ஏன்னா அப்படம் வந்து குட்டீஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வைஸ் ரொம்பவே கம்மியாக தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். நிறையா பண்ணிட்டோம் அப்படின்னா அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்படி இருந்துமே எங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகத்தான் செய்யும். என்ன நம்ம எவ்வளோ கம்மியாக செஞ்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகும். சரி இருக்கிற வரைக்கும் நம்ம சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிருந்தேன். அப்படம் ஒரு சைட் பொரிச்சு வச்சுட்டு அதே எண்ணெயில் அப்படியே காலிஃப்ளவர் சில்லியுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எனக்கு வந்து அதை சாப்பிட்ணுன்னு சொல்லி தோணிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து சரின்னு சொல்லி சாப்பிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் கந்த சஷ்டி விரதம் 7 நாள் இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இது வரைக்கும் இருந்தது கிடையாது. நான் வீட்டிலேயே வந்து காப்பு கட்டிட்டு வீட்டிலேயே விரதம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டார்ட் ஆன அன்னைக்கு தான் வந்து பெங்களூருக்கு வந்து கிளம்புறதா இருந்துச்சு. சரி காலையில் கோயிலுக்கு போயிட்டு கிளம்பணும் அப்படின்னா ரொம்ப டிலே ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டிலேயே வந்து காலையில் நேரமே எந்திரிச்சு குளிச்சுட்டு காப்பெல்லாம் வீட்டிலேயே கட்டிட்டு தான் நாங்கள் வந்து பெங்களூர் கிளம்பி வந்தோம். இது வரைக்கும் இந்த விரதம் நான் வந்து இருந்ததில்லை. இந்த மாதிரி 7 நாள்லாம் சாப்பிடாம இருந்ததில்லை. ஏன்னா சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா கூட அப்பா கூட அக்கா கூட எல்லாம் சண்டை போட்டால் 2 நாள் 3 நாள் சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். பட் 7 நாள் இருந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டே இருந்தேன்.
சூப்பராக என்ன விரதம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லபடியாக விரதம் வந்து இருந்து முடிச்சாச்சு. எந்த ஒரு தடங்களோ எதுவுமே வராமல் விரதம் வந்து நல்லபடியாக இருந்துட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து தடங்கள் எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். பட் எனக்கு எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக விரதம் முடிச்சிட்டேன். காலிஃப்ளவர் சில்லி ஒரு சைடு போட்டு வச்சுட்டு அதே எண்ணெயில் அதுக்கப்புறம் வடையும் போட்டுட்டேன். அம்மா வடை சுடுறப்பே சொன்னாங்க, லாஸ்ட் டைம் மாதிரி சொதப்பிடாத, இந்த டைம் நல்லா சுடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிட்டேன், அதனால் வடை வந்து கரெக்டாக வரல. பட் இந்த டைம் வடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. சூப்பராக வடையுமே சுட்டுட்டு சாமிக்கு படையல் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூமில் பூவெல்லாம் வச்சு இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த வேலை முடிக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக 6:30 ஆயிடுச்சு. 3:30 4 o'clock start பண்ணேன், 6:30 பக்கமாக ஆயிடுச்சு. சரி, நம்ம எல்லா வேலையும் முடிக்கிறக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் அதிகம். நீ சாமி கும்பிட்டு சாப்பிடு, நான் வந்து சாமி கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சைடு புளிக்குழம்புக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு, இன்னொரு சைடு அப்படியே வடையும் போட்டாச்சு. ஃபைனலாக எல்லாமே முடிச்சு அதை ஒரு வேறு பாத்திரங்கள்லாம் மாற்றி அப்படியே வந்து ஒரு சைடு எடுத்து வச்சாச்சு. என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு வடை, காரமெல்லாம் அளவாக போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ரசம் நான் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணியெல்லாம் வைக்கல, அப்படியே சும்மா சும்மா எடுத்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெறும் பருப்பை தாளித்து வச்சுருக்கேன். தயிர், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பட்டாணி போட்ட ஒரு பொரியல். எனக்கு இந்த பொரியல் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல், காலிஃப்ளவர் சில்லி, ஜவ்வரிசி சேமியா போட்ட ஒரு சூப்பரான பாயாசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் புளிக்குழம்பு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டக்காயெல்லாம் செஞ்சதே கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் தயிர் சாப்பாடுன்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா இதில் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் என்னமோ மறந்துட்டேமேன்னு பார்த்தா சாப்பாடு வைக்காமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சாப்பாடு வந்து வச்சு விட்டுருந்தேன். அப்படியே சாமி ரூம் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறதுக்கு அந்த அன்னைக்கு என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி ஒய்ஃப் வர சொல்லி தான் வந்து வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியிருந்தேன். பட் பூஜை ரூம் மட்டும் நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணி மத்தியானம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அதோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சாமிக்கு பூ போடலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூவே எடுத்துகிட்டு வரல. அதுக்கப்புறம் வெத்தலை எடுத்துகிட்டு வராமல் இருந்துட்டேன். வெத்தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து கொண்டு வரப்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்காக வந்து கொண்டு வந்துட்டேன். இது இங்கே வந்து கிடைக்குமா அப்படின்னு தெரியல. சரி ஓகே நம்ம ஊர்லேருந்தே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் எங்கெங்கெல்லாம் மரத்தில் இருக்கோ எங்கள் வீட்டு மரத்தில் மட்டும்தான் இருக்கிறதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டு முன்னாடி அந்த சைட்லலாம் வளர்த்தி வச்சுருப்பாங்க. அங்கேருந்து ஃபுல்லாக வேணுங்கிற அளவுக்கு வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா கிள்ளிட்டு வந்துட்டேன். நான் வந்து 7 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை தீபம் தான் போட்டிருந்தேன். ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 விளக்கு இருக்கிற மாதிரி அந்த இது ஓம் போட்டு அந்த விளக்கு வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. சரி, அது நம்ம நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம், இதுதானே ஃபர்ஸ்ட் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அகல் விளக்கில் 7 வெத்தலை வச்சு 7 ஒரு தட்டத்தில் 7 வெத்தலையும் அது மேலே வந்து பார்த்திங்கன்னா 7 விளக்கு வச்சு தான் வந்து விரதம் விளக்கு வந்து போட்டிருந்தேன். அந்த மாதிரி போட்டு தான் டெய்லியுமே வந்து விரதம் இருந்தேன். அப்படியே வெத்தலைக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு இருந்தேன். இந்த டைம் என்ன ஆச்சுன்னா, அம்மா தம்பி வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் கிட்ட வந்தாலே போதும் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனை உள்ளே விட்டு லாக் பண்ணிட்டேன். பயங்கர அழுக, கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். அவன் கத்துறதை பார்த்து எங்களுக்கே பயமாயிருச்சு. சரி ஓகே, சாமிக்கு பூ போட்டதுக்கப்புறம் போய் நீக்கி விட்டலாம். அம்மா டோர் நீக்க சொன்னால் அம்மா என்ன டோரை நீக்க முடியல, நல்லா லாக் ஆயிருச்சு அப்படின்ட்டாங்க. சரி இருங்க நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு பூ போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் டோர் நீக்கி விட்டேனோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்குள்ளே தான் இருந்தான். பூஜை ரூமை விட்டு அவர் நவர்ற ஐடியாலேயே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பூஜை ரூம் கூடயே தான் இருந்தான். அவனை வச்சு சமாளிக்கிறத ரொம்பவே கஷ்டமான விஷயம் பாருங்க. பூ வச்சு முடிச்சு போய் நீக்கி விட்டேனோ இல்லையோ கரெக்டாக இங்கே வந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் வந்து பசிக்குதுன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டான். அம்மா வந்து வடை கொடுத்து பார்த்தாங்க. படையலுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு சரி கொஞ்சம் கொடுத்துடலாம் குழந்தை தானே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்ட்டான். ஏன்னா இத்தனைக்கும் அழு அழுன்னு அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அம்மா வந்து கொஞ்சம் தயிர் சாப்பாடு ஊட்டிட்டு அது இதுன்னு சொல்லி அம்மா வந்து சைடில் வந்து அவனை சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. இல்லைன்னா அவனை வந்து சுத்தமாக என்னால் வச்சு மேனேஜ் பண்ணியிருக்க முடியாது. அம்மா இருந்தனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. பாதி வேலைகள் வந்து அம்மா பார்த்துப்பாங்க, குட்டீஸையுமே பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கெல்லாம் உண்மையுமே கொடுத்து வச்சுக்கணும்னு சொல்லுவேன். நான் விரதம் இருக்கிறேன்னு சொன்னாலே சரி அம்மா நான் வந்துடுறேன் கூட அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நான் படையலுமே போட்டுட்டேன். என்னென்ன செஞ்சோமோ அது எல்லாத்தையுமே இங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி உப்பு எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்வீட்டுமே வச்சிடலாம்னு சொல்லி வச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒத்தப்படையில் வைக்கணும் அப்படிங்கிறனால நான் அதுவுமே இது பண்ணிட்டேன். சாமி கும்பிட்றப்ப கண்டிப்பாக வந்து தயிர் சாப்பாடு வச்சு கும்பிடணும்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. அதான் சரி தயிர் சாப்பாடுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐட்டமாக வந்து சில்லி பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து கரெக்டாக வச்சிடணும்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். எதையுமே மறந்துடக்கூடாது, கரெக்டாக வச்சுருக்கணும்னு சொல்லி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அம்மாவையுமே கூப்பிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அது ஹஸ்பண்ட் வந்ததுமே சொன்னாங்க, நான் இந்த மாதிரி கீழே வந்துட்டு நிற்கிறேன், நீ வா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவுமே உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கோயிலுக்கு போகிறப்ப கரெக்டாக திருக்கல்யாணம் வந்து இங்கே கோயிலில் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் பார்க்க போனோம். பட் ஏன்னா அவ்வளோ கூட்டத்துலேயும் எங்களுக்கு நான் திருப்தியாக சாமி பார்த்து கும்பிட முடிஞ்சு. வீட்டு பக்கத்துலேயே தான் முருகர் கோயில் இருக்கு. ஏன்னா அங்கே வந்து எப்போ நடத்துவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. சரி ஓகே போனோம் அப்படின்னா பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமி மட்டும் பார்த்து கும்பிட்டு வந்தோம்.
பாப்பாக்கு அம்மா என்ன இவ்வளோ செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா இதை விட ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து நான் விரதம் இருக்கிறப்ப, அம்மா நீங்கள் ஏன் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சாப்பிடுங்கம்மா, அப்போ தான் நான் சாப்பிடுவேன்லாம் அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. தங்கம் அம்மா கண்டிப்பாக சாப்பிட்றேன் தங்கம், ஆனால் ஒரு 2-3 நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளாக வந்து இதே தான் சொல்லி சமாளிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபைனலாக நான் சாப்பிட்ற அன்னைக்கு பாப்பா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தா. ஐ இன்னைக்கு எங்கள் அம்மா சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவங்களையுமே பக்கத்தில் வச்சு அவங்களுக்குமே ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டு இருந்தேன். அப்படியே சாமிக்கு ஆரத்தியெல்லாம் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி காமிச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அம்மாவும் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு வந்தாங்க. ரெண்டு பேர்த்தையும் அம்மா வந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. எங்கேயாவது சூடுக்கு இது பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதாவது போய் கை வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அம்மா வந்து நல்லா கவனமாக அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி நான் பார்த்து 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 தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ரொம்பவே திருப்தியாக அந்த அன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டாச்சு. கந்த சஷ்டி விரதம் 7 நாள் முடிச்சாச்சு. பட் நான் வேண்டியிருக்கிறது கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர்க்குள்ள நடந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நான் திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி சாமியுமே கும்பிட்டோம். நான் கும்பிட்டு இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் தான் அம்மா வந்து தம்பி பாப்பாவை கூட்டிகிட்டே போனாங்க. இங்கே வந்து நம்மக்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி அம்மா வந்து பிடிச்சி வச்சுட்டே தான் இருந்தாங்க. வீட்டில் சாமி கும்பிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கே போக முடிஞ்சுச்சு. பட் வந்து நம்ம ஊரில் இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேயே வந்து கோயிலில் போய் காப்பு கட்டிட்டு கோயிலே விரதம் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போனோம் அப்படின்னா அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஃபைனலாக என் சாமி ரூம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சூப்பராக விளக்கு போட்டு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா விழுந்து எல்லாம் கும்பிட்டுருந்தா, நல்லா படிக்கணும், ஸ்கூலுக்கு நல்லா போகணும் அப்படின்லாம் வேண்டிகிட்டு இருந்தா. தம்பிக்கு எங்கே சூடு பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி வந்து தொட்டு வச்சு விட்டுட்டு இருக்கா. இந்த அளவுக்கு ஒரு பொறுப்பான அக்காவா அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட கேட்ட திருக்கல்யாணம் முடிஞ்சிருச்சு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி, முடிஞ்சிருச்சு தான் நினைக்கிறேன். எல்லாருமே ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க நான் வரப்ப அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே போயிட்டு அது எல்லாமே பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டு அப்படியே ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.